எல்லாருக்கும் வணக்கமுங்க. Senthurvel Realestate நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நல்ல நல்ல லேண்டோட வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 60 சென்ட்டுங்க. இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உப்பார் டேம் நியர்பை தாங்க அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருங்க, குண்டடத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டுக்கு வழித்தடம்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோட்லேருந்து ஒரு 100 மீட்ரு வாய்க்கா தடத்தில் வரணுங்க. ஸோ இதாங்க தடம். இந்த வாய்க்கா தடம்னா நல்லா பெரிய தடங்க, ஒரு 25 அடி அகலம் வாய்க்கா தடங்க. இந்த லேண்டுக்கு பாசன வசதின்னு பார்த்தீங்கன்னா உப்பாத்து பாசனம் அவைலபிளுங்க. கிணறு சர்வீஸ் அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஒரு நல்ல ஸ்கொயரான பூமிங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் விவசாய நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு தென்னந்தோப்பு போடணும், ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும், இல்லை விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே இது வந்து சூட்டபுளான லேண்டுங்க. ஒரு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியான்னு பார்த்துங்களேன். சுற்றியும் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. உப்பாத்து வாய்க்கால் மேலேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இது பாருங்க, இதுதாங்க உப்பாத்து வாய்க்கால். தண்ணி போயிட்டுருக்குதுங்க வாய்க்கால் நிறையா. ஸோ ஒரு நல்ல வாட்டர் சோர்ஸோட இருக்கிற இடங்க இது. இதிலிருந்து முதல் காடு நம்ம காடு தானுங்க. இந்த லேண்டுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 29 லட்ச ரூபா கேட்குறாங்க பர் ஏக்கர். இந்த லேண்டு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க, லேண்டை விசிட் பண்ணலாங்க. உங்களுக்கு லேண்டு பிடிச்சதுன்னா ப்ரைஸ் வந்து அனுசரித்து பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம்ங்க.